உங்களெல்லாம் ஒருங்கிணைக்க காத்துக் கொண்டிருக்கிறேன். மதுரை மாநகரை சேர்ந்த உங்கள் வீட்டு பிள்ளை உங்களில் ஒருவன் எம் சூர்யா பப்பன் காமிக்கு அடைய நான் தான். அடுத்தது பாப்பா பாப்பா வர்றதுக்கு முன்னால ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிடுறேன். என்னடா வந்தாங்க படிச்சா போச்சுன்னு உள்ள போயிட்டான்னு இருக்கக்கூடாது. வந்ததுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லணும். பொதுவா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளை நல்லபடியா படிக்க வைக்கணும். ஏன்னா பெத்த அப்பன்னு ஆத்தான்னு செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னதுன்னா பிள்ளைகளுக்கு கல்வி செல்வத்தை கொடுக்கணும். பணக்காசு இருந்தா பிற்காலத்துல பணக்காசை புடுங்கி போடுவாங்க. நகை நட்டை கேட்டோம்னா நகை நட்டை புடுங்கி போடுவாங்க. வீடு வாசல் நம்ம கட்டி கொடுத்தோம்னா பிற்காலத்துல வீடு வாசல் கூட புடுங்கி போடுவாங்க. ஆனா பிள்ளைகளுக்கு கொடுக்க முடியாத ஒரு சொத்து என்னதுன்னா படிப்பு ஒண்ணுதான். பிள்ளைகளுக்கு கொடுக்கவே முடியாது. அதனால குழந்தைகளுக்கு நல்ல கல்வி செல்வத்தை கொடுங்க. பிள்ளைகளை பத்திரமா பார்த்துக்கோங்க. பிள்ளைகளுக்கு நல்ல விஷயத்தை எடுத்து சொல்லுங்க. இப்ப உலகம் கெட்டு போறதுக்கு காரணம் ரெண்டே ரெண்டு தான். ஒண்ணு சரக்கு, ரெண்டாவது செல்போனு. இந்த போதையில விழுந்த ஆளை கூட நம்ம திருத்தி போடலாம். எதுக்குப்பா தண்ணி அடிக்கிற, உடம்பு கெடுத்துக்காதப்பா, குடும்பத்தை பாரியா அப்படின்னு சொல்லி அந்த ஆளை கூட நம்ம திருத்தி போடலாம். இதுக்கெல்லாம் நிறைய மருத்துவம் இருக்கு, நிறைய மருத்துவமனையும் இருக்கு. ஆனா இந்த செல்போனுங்கிற போதையில விழுந்தவங்களை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப கஷ்டமான விஷயம் இந்த செல்போன்ல விழுந்தவங்களை. இந்த செல்போன் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? அந்த செல்போன் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த செல்போனை உருக்குன்னு கொடுக்குங்க. கொஞ்ச நேரத்துல உங்களுடைய நடவடிக்கை பாருங்களேன், வெறி பிடிச்ச நாய் மாதிரி மாறிடுவாங்க. நம்ம அதான் ஆறு மாதிரியே போய் சாப்பிட்டுருவாங்க கொஞ்ச நேரத்துல. அப்ப அந்த செல்போன் ஒரு மனுஷனை எவ்வளவு அடிமைப்படுத்தி வச்சிருப்பாங்க. அப்ப இந்த செல்போன் நம்ம என்ன பண்றோம், வீட்டுல நம்ம குழந்தைங்க கையில கொடுத்து விளையாட வைக்கிறோம். பொதுவா அந்த காலத்துல பிள்ளைகளை பூரா வெளியில விளையாட சொல்லுவோம். போ வெளியில போய் விளையாடு, பக்கத்து வீடு பக்கத்து வீட்டுக்கார வெளியில போய் விளையாடு அப்படின்னு சொல்லி பிள்ளைகளை முதல்ல வெளியில போய் விளையாட சொல்லுவோம். இப்ப அப்படிலாம் கிடையாது. வெளியில போய் விளையாடாத, கெட்டு போயிருவேன், இந்த வீட்டுக்குள்ள உட்காரு, இந்த செல்போனை கையில குடி, இந்த செல்போனை உட்காந்து கேம் விளையாடு. அப்ப செல்போனை கையில கொடுத்தா பிள்ளைய கெட்டு போகாதா? செல்போனை கையில கொடுத்தா தான் பிள்ளைய கெட்டு போவாங்க. அதனால செல்போனை உங்க பிள்ளைய கையில கொடுத்து பிள்ளைகளை கெடுத்து விடாதீங்க. ரெண்டாவது, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைங்க எல்லாம் தெளிவா தான் இருக்காங்க. நம்ம தான் தெளிவிடாம இருக்கோம். பிள்ளைகளுக்கு எல்லா விவரமும் நல்லாவே தெரியுது. நம்ம நினைக்கிற பிள்ளைகளுக்கு எந்த விவரமே தெரியலன்னு அப்படிலாம் கிடையாது. பிள்ளைகளுக்கு எல்லா விவரமும் தெரியுது. நம்ம பிள்ளைகளை முதல் மட்டம் தட்டவே கூடாது. அடுத்த பெற்றோர்கள்ட்ட நம்ம பிள்ளைகளை முதல் மட்டம் தட்டக்கூடாது. பிள்ளை படிக்கிறேன் படிக்காம போறேன், சேட்டை பண்றேன் சேட்டை பண்ணாம போறேன். அப்ப என்ன பண்ணணும்? அடுத்த பெற்றோர்கள்ட்ட நம்ம பிள்ளைகளை பெருமையா சொல்லணும். என் பிள்ளை நல்லா படிப்பான், வகுப்புலயே முதல் மாணவன் என் பிள்ளை, மார்க்கே எடுத்துருக்க மாட்டேன் அப்படிதான் கடைசி பெஞ்சில் உட்காந்துருப்பேன். இருந்தாலும் அடுத்த பெற்றோர்கள்ட்ட நம்ம பெருமையா தான் சொல்லணும். இல்லைன்னா பிள்ளைங்க மனசுல ஒரு தப்பான அபிப்பிராயம் வந்துடும். நம்ம அப்பா அம்மா நம்மளை விட்டு கொடுத்து பேசுறாங்களே, நம்மளை தப்பா பேசுறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் பிள்ளைகளுக்கு வந்துடும். அந்த எண்ணத்தை உருவாக்கிறாங்க. இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னதுன்னா, பிள்ளைங்க முன்னால பணங்காசுகளை வைக்காதீங்க. இது நான் கண்ட அனுபவம். பணங்காசுகளை மட்டும் வைக்காதீங்க. ஏன்னா பொதுவா நாடகத்துக்கு போயிட்டு வந்தோம்னா காலையில கை நிறைய சம்பளம் கொடுப்பாங்க, அதுல எந்த வகையும் குறை இருக்காது. இது போக ரசிகர்கள் பாராட்டி நம்மளுக்கு அன்பளிப்பு கொடுப்பாங்க. ஐம்பது, நூறு, இருநூறு, சில ஊர்ல ஐநூறு, ஆயிரம் கீழே அன்பளிப்பு வரும். அது என்னமோ தெரியல, போன வருஷம் எனக்கு வந்த அன்பளிப்பு பூரா அமௌண்ட் செலவு நோட்டு, புது நோட்டு.
இப்ப வர ரூபா நோட்டு பூரா ரூபா நோட்டு மாதிரியா தெரியுது, நம்மகிட்ட லாட்டரி சீட் மாதிரியா தெரியுது. ஆயிரம் ரூபாய் தாளை பார்த்தோம்னா அது ஒரு கலரா தெரியுது, நூறு ரூபாய் தாளை பார்த்தோம்னா அது ஒரு கலரா தெரியுது. எல்லாம் கலர் கலர் நோட்டு தான். இதில் பெட்டி வாசிக்கிறாள் எங்க மாமா செந்தில்முருகன் மாமா, அவர் கூப்பிட்டு சொல்றாரு, மாப்பிள்ளைங்க வாடா, உனக்கு சம்பளம் போக அன்பளிப்பு நிறைய வருது, அதனால இந்த அன்பளிப்பு காசை பூரா ஒரு உண்டியில போட்டு சேர்த்து வை, இந்த தீபாவளி நேரத்துல பணத்தை எடுத்து கொஞ்சம் செலவு பண்றா கொஞ்சம் நல்லா இருக்குன்னாரு. பெரிய விஷயம், பெரியவங்க சொல்லும் போது அதை நம்ம மனசார ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு உண்டியில வாங்கி வந்த அன்பளிப்பு காசை பூரா உண்டியில போட்டு நான் சேர்த்து வைக்கிறேன். தீபாவளி வர்றதுக்கு முன்னால ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி உண்டியில திறந்து காசை பூரா எடுத்து எண்ணி பார்க்கிறேன், ஒரு முப்பதாயிரம் ரூபாய் பணம் சேர்த்துருக்கு. ரொம்ப சந்தோஷப்பட்டேன், பரவாயில்ல முப்பதாயிரம் ரூபாய் சேர்த்துருக்கோமே, தீபாவளியை சந்தோஷமா கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லி எல்லா காசையும் ஒன்னா சேர்த்து ரப்பர் பேண்ட் போட்டு சாமி ரூம்ல வச்சு சாமியை கும்பிட்டுட்டு பெட்ரூம்ல போய் ட்ரெஸ்ஸை மாட்டிட்டு வந்து பாக்குறேன். சாமி ரூம்ல வச்சிருந்தேன் பாருங்க முப்பதாயிரம் பணம், அந்த காசை காணோம்யா. பட்ட பகல்ல என் சொந்த வீட்டுல நான் வச்சிருந்த முப்பதாயிரம் பணத்தை காணோம். நானும் வீடு முழுக்க தேடி பார்த்தேன், அந்த மனுஷன் சொன்னா அப்படி உண்டியல் போட்டு சேர்த்து வைங்க, கடைசியில காசு போச்சு அப்படின்னு சொல்லி நானும் வீடு முழுக்க தேடி பார்க்கிறேன், காசை காணோம். எங்க அம்மாட்ட போய் கேட்கிறேன், ஏமா முப்பதாயிரம் காசு இங்கதான் வச்சுட்டு போனேன், காசை பாத்தீங்களா? இதைத்தான் கேட்டேன். உடனே எங்க அம்மா, ஏண்டா பெத்த மன பெத்து புள்ள மன கண்ணுன்னு சொல்லுவாங்க, பெத்த தாயை பார்த்து என்ன வார்த்தை கேட்கிற, பத்து மாசம் சுமந்து பெத்தெடுத்துனா இதை கேட்கவா முடியும்? பெத்தெடுத்து நானா அந்த காசை எடுத்திருப்பேன், தேவையில்லாம சந்தேகப்பட்டு கேட்டா நீ நாசமா போயிருவடா, வேகாம போவேடா. யாரு? எங்க அம்மா. காசை பாத்தீங்களான்னு கேட்ட ஒத்த வார்த்தைக்கு மூணு வார்த்தை. ஏமா காசை பார்த்தேன்னா பார்த்தேன்னு சொல்லு, இல்லைன்னா பார்க்கறேன்னு சொல்லு, அதை விட்டு இப்படி ஏமா நாசமா போக விளங்காம போய் நீ சொல்லலாமா? சரி விடு. அடுத்து யார் எடுத்திருப்பா? ஒருவேளை என் முன்னாடி கூட எடுத்திருப்பா, இந்த பால் காசு கொடுக்கணும் கேபிள் காசு கொடுக்கணும்னு சொல்லி எடுத்திருப்பா அப்படின்னு சொல்லி என் முன்னாடி போய் கேட்கிறேன், ஏன் நீ முப்பதாயிரம் காசு இங்கே தான் வச்சுட்டு போனேன், காசை பார்த்தேன், இதைத்தான் கேட்டேன். அவ அதுக்கு மேல போயிட்டா. நான் தான்டா கோத்தா வந்திருக்கேன், கோத்தா. ஐயா மரியாதையா பேசு, கோத்தா பொம்மான்னு மரியாதை கொடுத்து போகணும். கடைசியில பார்த்தா என் முன்னாடி சாமி வந்துருச்சு. நான் தான்டா மடப்புற காய் வந்திருக்கேன், தேவையில்லாம சந்தேகப்பட்டு என்கிட்ட இதை கேட்ட உனக்கு ஒத்த கை ஒத்த காலும் இழுத்துருமியா. அப்படி குலகாய் உண்ட காசை பார்த்தேன்னு கேட்டோம்னா கை கால் இழுக்கும்ல ஜாபம் கொடுக்குற. அப்ப அவளும் பார்க்கல, அப்ப இந்த காசு எங்கதான் போச்சு அப்படின்னு நானும் மறுபடியும் வீடு முழுக்க தெரிய பார்க்கறேன், காசை காணோம், காசை காண காசை காண காசை காணன்னு சொல்லி நூத்தி மூணு டிகிரி வந்துச்சு.
போ போச்சு. ஒருவேளை
என்ன அந்த முடிவு எடுக்கிறீங்களா சார்? ம் காசை காண காசை காண சொல்லி நூத்தி மூணு டிகிரி காய்ச்சல் வந்துருச்சு. காய்ச்சல் மாத்திரையை போட்டு பேசாம படுத்துட்டேன். விடிய காலையில ஒரு எட்டு மணி இருக்கும். என் பையன் ஸ்கூலுக்கு கிளம்புற அவசரம், வேகமா வந்தேன். அப்பா இந்த நோட்ல கையெழுத்து போட்டு கொடுப்பாங்க,
என்ன நோட்டு?
ஏதோ ரஃப் நோட்டு கையெழுத்து போட்டு கொடுப்பாங்க.
சரி.
எதுக்குடா கையெழுத்துங்க? ஒண்ணுலப்பா, ஸ்கூல்ல ப்ராஜெக்ட் ஒர்க் கொடுத்தாங்க, அதை நான் செஞ்சு முடிச்சுட்டேன், நீ கையெழுத்தை மட்டும் போட்டு கொடுங்க.
சரி.
ஏன்டா ஸ்கூல்ல ப்ராஜெக்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி ஏதாவது தாஜ்மஹால் ஏதாவது செய்ய சொன்னாங்களா, இல்ல தெராசு தட்டி ஏதாவது செய்ய சொன்னாங்களா, என்னடா அப்படி செய்ய சொன்னாங்க அப்படின்னு சொல்லி என் பிள்ளைகிட்ட கேட்கிறேன். அதெல்லாம் ஒண்ணு இல்லப்பா, இந்த மகாத்மா காந்தி படத்தை கலர் கலரா ஒட்டிட்டு வர சொன்னாங்க, அதை நான் ஒட்டிட்டேன், நீ கையெழுத்தை மட்டும் போட்டு கொடுங்க.
சரி.
அப்பதான் எனக்கு நறுக்குன்னுச்சு.
என்ன?
இவனுக்கு தான் இந்த பணம் நம்ம வாங்கியே கொடுக்கலையே, இவனுக்கே இந்த பணம் சொல்லி நோட்டை புரிச்சு வாக்குறேன்.
ஆ. ஆ.
நான் வச்சிருந்தேன் பாருங்க முப்பதாயிரம் பணம், அந்த பணத்துல இந்த காந்தியை பூரா வெட்டி வெட்டி விட்டுருக்காங்க கலர் கலரா.
பலே புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமா?
கடைசியில முப்பதாயிரம் ரூபாய் அனாமத்தை. அப்புறம் லூசு பையன் லூசா தான் இருப்பாங்க. மா மாமா எப்படி அப்புறம் எப்படி தான் இருக்க, எங்க சொன்னாலும் அது நீ தான் இருக்க பாத்துக்கணும். அதனால இந்த வந்து ஐயாக்கா வீட்டுல பணம் காசு வைக்கும் போது சூதானமா வைங்க. நான் போய் பாப்பா அனுப்பி வைக்கிறேன். அடுத்த காட்சி உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் சூர்யா.
காட்டுக்குள்ள மனசுக்குள்ள பாட்டுக்கு இங்கு பஞ்சம் இல்ல பாடத்தான். காட்டுக்குயில மனசுக்குள்ள பாட்டுக்கு இங்கு பஞ்சம் இல்ல பாடத்தான். தவளை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான். காட்டுக்குயில மனசுக்குள்ள பாட்டுக்கு இங்கு பஞ்சம் இல்ல பாடத்தான். தவளை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான். எல்லோரும் மொத்தத்திலே சந்தோஷ தெப்பத்திலே எல்லாரும் நேரத்திலே உல்லாச நெஞ்சத்திலே. காட்டுக்குயிலே
மனசுக்குள்ளே பாட்டுக்கெங்கும் பஞ்சம் இல்லை பாடத்தான்.
தவளை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான். போனா எல்லாம் விட்டு தள்ளு, மனசை எல்லாம் சுட்டு தள்ளு, புதுசா இப்ப பிறந்தோம் முன்னு எண்ணிக்கொள்ளடே. பயணம் எங்கே போனால் என்ன, பாதை நூறு ஆனால் என்ன, தோட்டம் வச்சவ தண்ணி விடுவான் சும்மா இல்லடா. ஊத காத்து வீசு உடம்புக்குள்ள கூசு, குப்பை வச்சு பத்த வச்சு காயலாம். கைவரக்கும் நாளை
விடியும் நல்ல வேலை தானே வெள்ளம் போல பாயலாம்.
அச்சு வெள்ளம் பச்சரிசி வெட்டி வச்ச செங்கரும்பு தலையில் தித்திக்கிற நாள்தான்.
பாட்டுக்குயிலே மனசுக்குள்ளே பாட்டுக்கென்றும் பஞ்சமில்லை பாடத்தான்.
கவலை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டி ஆடத்தான். பந்தம் என்ன சொந்தம் என்ன போனால் என்ன வந்தால் என்ன, உறவுக்கெல்லாம் கவலைப்பட்ட ஜென்மம் நான் இல்லை. பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு வாழ வைக்க, அவனை தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லே. உள்ள மட்டும் தானே உசுர கூட தாரே, என் நண்பன் கேட்டா வாங்கி கொள்ள சொல்லுவேன். என் நண்பன் போட்ட சோறு தினமும் தின்னி பாரு, நட்பை கூட கற்பை போல எண்ணுவேன். சோகம் விட்டு சொர்க்கம் விட்டு ராகம் தொட்டு தாளம் தொட்டு பாட்டு பாடும் வானம் பாடி நாம் தான்.
பாட்டுக்குயிலே மனசுக்குள்ளே பாட்டுக்கென்றும் பஞ்சமில்லை பாடத்தான்.
கவலை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான். எல்லோரும் மொத்தத்திலே சந்தோஷ தெப்பத்திலே தள்ளாடும் நேரத்திலே உல்லாச நெஞ்சத்திலே பாட்டுக்குயிலே மனசுக்குள்ளே பாட்டுக்கெங்கு பஞ்சமில்ல பாடத்தான். கவலை தட்டி துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான்.